கொள்ளுங்கள். இன்று டெக்னாலஜி ரொம்ப வளர்ந்துருக்குது. எவ்வளோ குறைபாடுகள் இருந்தாலும் அதை நிவர்த்தி செய்து உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக ஒரு வெற்றியோடு உங்களுக்கு குழந்தையை ஈன்றெடுக்க கடவுளுடைய ஆசீர்வாதத்தினாலே இன்னைக்கு மருத்துவ உலகமும் உங்களுக்கு உதவி செய்ய தயாராக இருக்கின்றது. பிரியமானவர்களே, அந்த வாய்ப்பை நீங்கள் தவற விட்டு விடாதீர்கள். குறைகளை சரிபார்த்து கொள்ளுங்கள். ஏற்ற காலத்தில் ஆண்டவர் உங்களுக்கு குழந்தையை கொடுப்பார். இந்த இறைவார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற சகோதரர்களே, எல்கானா எப்படி குழந்தை இல்லாத தன்னுடைய மனைவி அன்னாவை தேற்றினார் என்று வாசிக்க கேட்டீர்கள். உனக்கு நான் 10 புதல்வர்களை விட மேலானவன் அன்றோ என்று சொல்கின்றார். நீங்கள் இப்படி தான் உங்கள் மனைவிக்கு குழந்தை இல்லாமல் மற்றவங்க துன்புறுத்துகிற சமயத்தில் அவங்கள தேற்றணும், அவங்களுக்கு ஆறுதலாக இருக்கணும், அவங்கள தனியாக விட்டுடக்கூடாது. யாருமே உங்கள் மனைவி பற்றி இழிவாக பேசுறது நீங்கள் அனுமதிக்கவே கூடாது. அவங்க வாயை அடைக்கணும். நீங்கள் எப்பொழுதும் உங்களுடைய மனைவிக்கு உற்ற துணையாக இருங்கள். பிரியமானவர்களே, உங்களுடைய வாழ்க்கையை ஆண்டவர் ஆசீர்வதித்து உங்கள் துக்கத்தை எல்லாவற்றையும் அவர் சந்தோஷமாக மாற்றுவார். Praise Lord.
Praise the Lord.
Praise the Lord.
Hallelujah.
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 Hallelujah.